இன்னைக்கு தான் ஹெட் ஆபீஸ் சேர்ந்திருக்கேன். அதுக்குள்ள முன்பணமா?
என் தம்பிக்கு மெடிக்கல் காலேஜ்ல சீட்டு கிடைச்சிருக்கு சார். நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும். முன்னூறு ரூபாய் வேணும் சார். மாசம் மாசம் என் சம்பளத்துல புடிச்சுக்கலாம்.
சரி பார்க்கலாம். நீ தங்கியிருக்கிற குவீன்ஸ் ஹாஸ்டல் கூட என் வீட்டு பக்கத்துல தான் இருக்கு. நாளை ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வாயே, என் ஒய்ஃபையும் பார்க்கலாம்.
Sir sir.
வாம்மா வா. வீட்டை கண்டுபிடிக்க ரொம்ப நேரமாச்சா? ஏம்மா உன்னை பார்த்தா பயந்த மாதிரி இருக்கு. இவ்வளவு பெரிய வீடா இருக்கே, இங்க யாருமே இல்லையேன்னு பயந்துட்டியா?
இல்ல, அது
<laughs> அதுவா, என் தம்பி ஒரே ஒரு சினிமா நடிச்சான். அவன் ஞாபகார்த்தம் அது ஒண்ணுதான் இருக்கு, அதனாலதான் வச்சிருக்கேன்.
எங்க சார் உங்க ஒய்ஃப காணோம்?
அதோ
ஏன் காலம் ஆயிட்டாங்களா?
கிட்டத்தட்ட அப்படித்தான்.
அப்படின்னா
நர்சிங் ஹோம்ல இருக்கா பல வருஷங்களா. என் வாழ்க்கையே சூன்யமா போயிடுச்சுமா.
சாரி சார், வீட்டுக்கு வா மனைவிய பார்க்கலான்னு நேத்து சொன்னீங்களே.
நேத்து முன்னூறு ரூபா முன்பணமா கேட்டல நீ? மனசுல ஆயிரம் ஆசைகளை கொடுத்த ஆண்டவன் அதை அடைய முடியாதபடி எப்படி எல்லாம் விளையாடுறான் பாத்தியா? உன் முகத்தை பாக்குறதே என் மனசுக்கு எவ்வளவு ஆறுதலா இருக்கு தெரியுமா? நேத்து முன்பணமா முன்னூறு ரூபா கேட்டல நீ?
புரியுது சார், புரியுது. ஆண்கள்ல நல்லவங்களே கிடையாதா?
No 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 no. உன் தம்பி காலேஜ்ல படிக்கணும், அதுவும் மெடிக்கல் காலேஜ். அதுக்கு பணம் வேணும் இல்லையா? உனக்கு கொடுக்கறதுக்காகவே எடுத்து வச்சிருக்கேன். இது முன்பணம் இல்லை, உன் தம்பி முன்னுக்கு வரணும்.
அஞ்சு வருஷம் எப்படி படிச்சு முடிக்க போறோம்னு கவலையா இருக்குக்கா. நீ போன உடனே முன்னூறு ரூபாய் அனுப்பல, அப்புறம் நீ தியாகுவை பார்க்கவே முடியாது.
அக்கா, தியாகுவை மட்டும் எம்பிபிஎஸ் படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்கியே, எனக்கு பாட்டு கத்துக் கொடுக்க ஏற்பாடு பண்ண மாட்டியா? என்னோட ஒரே ஆசை, நான் ஒரு பெரிய பாடகி ஆகணும்க்கா.
நானும் எத்தனையோ ஆசைகளை வளர்த்துட்டு இருக்கேன். எல்லாம் உன்னை நம்பித்தான். வறுமையும் வேதனையும் இனிமே நான் சந்திக்கவே கூடாது. என்ன ஒரு பணக்கார இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கா.
என்ன எம்ஏ படிக்க வச்சிருக்கா.
நான் இன்ஜினியர் ஆகணும்க்கா.
நான் டாக்டர் ஆகணும் லலிதா.
நான் பாடகி ஆகணும்க்கா. நான் உன்னைத்தான் நம்பியிருக்கேன்க்கா.
ரே ரே கம ரே கம ப ம கம ரே சரி ரி சரி ச நி சரி கம ரி ரி ப ம ப த த ப ம ப கம ரி நி சரி க ம ப ம க ம ப த த ப ப ச க க க த ரி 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 ப ச ச ச க த த த.
கரி ச ரி ச த ச த ப கரி ச சனி ச தானி மத சனி த மகரி சனி ச கரி க மக மத மத நி த நி சரி கரி கரி சனி த நி சனி சனி த சரி சனி த நி சனி த ம க ம த நி சா.
கண்ணனை காண்பது போ.
ச ச மம்ம ச ப ப நி த ப ம ச ச நி த நி நி த ப த த ப ம ச ச மம்ம ச ப ப ப ம நி த ச ச ம ம ச நி த ச ச நி த ப நி நி த ப ம நி உன்னையே தொழுதேனே பதம் மலர் அருள் போலே
நிதம் நிதம் பதம் மலர் நிதம் நிதம்
உன்னையே.
சரி மாகரி மபதா பப பத சாணி தனி தப மபத கரி சதா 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 கரி ரி தப கரி சதா பாவயாமி ரகுராமோ. பால கனகமய சேல சுஜன பரிபால ஸ்ரீரமலோல விந்திருத சரஜால சுபத கருணாலமால கனலீல యౌవన మాలిక భరణయేలాది దయరాదు.
சுவாமி, அம்பாள், நவகிரகம் எல்லா சந்நிதிலையும் அர்ச்சனை பண்ணிட்டேமா.
பிரசாதம் எடுத்துங்கோ. இன்னைக்கு லலிதாவுடைய பிறந்த நாள்.
ஓஹோ, குழந்தை நூறாயுசா இருக்கட்டும்.
ஹைதராபாத்ல இருந்துட்டு ஒரு நாள் கிழமைனா கூட குழந்தையால வர முடியறதில்ல.
ஹைதராபாத் இல்லடி, கிட்டே இருக்கே.
என்ன உழைச்சு என்ன, அவ என்ன சுகத்தை கண்டா பாவம்.
மன்னி, இப்ப நான் ஹைதராபாத்துக்கு வரேன் வரேன் லெட்டர் மேல லெட்டர் போடுறேன். லலிதா தான் வேண்டாங்கிறான். ஏன் மன்னி, இப்ப குழந்தைக்கு எவ்வளவு சம்பளம் இருக்கும்?
போன மாசம் கூட ஆபீஸ்ல ஏதோ ப்ரமோஷன் ஆச்சா, ஆயிரத்தி ஐநூறு அறுநூறுன்னு எழுதியிருந்தாளே.
சொல்லாத சொல்லாத, என் கண்ணே பட்டுடும்.
இன்னைக்கு அவ பிறந்த நாள், அவளுக்கே நினைவு இருக்கோ என்னமோ.
அதான் நாம கொண்டாடுறோமே பஜ்ஜியும் சொஜ்ஜியுமா.
பிறந்த நாள்ல எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எங்க அப்பாவுக்கும் வரும் பிறந்த நாள், ஒரே கோபம் வரும், எரிஞ்சு எரிஞ்சு விழுவ.
ஏண்டி?
அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு தான் அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டாராம்.